ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி தண்டு கீரை பொரியல் பார்க்க போகிறோம். அதுக்கு இலையை குட்டி குட்டியாக ஆஞ்சுக்கோங்க. அதோட தண்டையும் உடச்சிங்கன்னா நார் வரும். நாரையும் உரிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம கீரை சமைக்கிறதுக்காக ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே நம்ம கொஞ்சம் கடுகும் சீரகம் போட்டுக்கோங்க. இது நல்லா பொரியட்டும். நம்ம கடுகு சீரகம் பொரிஞ்சிச்சு. இது கூடயே குட்டி குட்டியாக கட் பண்ண ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. நம்ம வெங்காயம் போட்டாச்சு. இப்போ ஒரு 2 வெள்ளைப்பூடை போட்டுக்கோங்க. அப்புறம் இது கூடயே ஒரு 4 வத்தல் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு கட்டு கீரை சமைக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூடயே வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரையெல்லாம் போட்டு நல்லா அப்படி வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம எல்லா கீரையும் போட்டாச்சு. இப்போ நம்ம இது கூடயே ஒரு கரண்டி அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இப்போ வாஷ் பண்ணிருக்க பருப்பையும் இது கூட போட்டுக்கோங்க. பருப்பை போட்டாச்சு. பருப்பை போட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம பருப்போடு மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட நம்ம ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா லேசாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. இப்போ பாருங்க, நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட சுவையான தண்டுக்கீரை ரெடி ஆயிடுச்சு. நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெந்த பிறகு பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, சுவையான தண்டுக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.